காஞ்சி கேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோ போடல. காரணம் நம்ம ரொம்ப வேண்டியவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. சரின்ட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு அங்கே ட்ரிப்ஸ் போட்டு வரத்துக்கு டைம் ஆகிடுச்சு. வீட்டுக்கு வர மணி நைட் பத்தரை மணி ஆகிடுச்சு. அதான் விஷயம். அதாவது இன்னொன்றுங்க, இந்த காஞ்சிபுரத்தில் ஊர் நல்ல ஊர், நல்லாயிருக்கு. ஹோட்டல் நிறைய இருக்குது. ஹோட்டல் நிறைய இருக்கிற அளவுக்கு மெடிக்கல் ஷாப்பும் நிறைய இருக்குது. டாக்டர்ஸ் தாங்க இருக்க மாட்டாங்க. ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு டாக்டர்கிட்ட போனால் சீக்கிரத்தில் நம்ம பார்த்துட்டு வர முடியாது. அந்த டாக்டர் போனால் அவர் இப்போ இல்லை, நீங்கள் எழுதி வச்சு ஈவினிங் வாங்க, டோக்கன் போடுங்க. எல்லா டாக்டருமே அப்படி தான் இருக்காங்க. டோக்கன் சில டாக்டர் இருக்காங்க, அங்கே போனால் மெயின் டாக்டர் இருக்கிறதில்ல, அவங்க அசிஸ்டன்ட் இருக்கிறாங்க. இதை மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம எமர்ஜென்சிக்குன்னு போகிறோம். இதுக்குன்னு போனால் நம்ம இருக்கிற ஏரியாவோட கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகணும். அது மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு ஆட்டோ ஃபேரு. நேற்று அந்த ஒரு டாக்டர்கிட்ட போனோம். அங்கே ஸ்ட்ரெச்சர் தள்ள கூட ஆள் இல்லை. ஐ மீன் வீல் சேர் தள்ளுறதுக்கு கூட. அப்புறம் நாங்களே தான் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போனோம். இது மாதிரிலாம் இருக்குது. இங்கே காஞ்சிபுரம் டாக்டர்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லா டாக்டரும் கவர்மெண்ட் டாக்டராக இருக்காங்க. அந்த அந்த வேலையை முடிச்சுனா அப்புறம் தனியாக அவங்க டிஸ்பென்சரி வச்சுருக்காங்க. சில ப்ரைவேட் டாக்டர்ஸ் பிஸியாக இருக்கிறாங்க. ஒரே டைமில் நாலஞ்சு இடம் பார்க்குறாங்க. அதனால் ஒரு டைம் போட்டுறாங்க, ஃபோர் டு சிக்ஸு அப்படின்னு போட்டிருக்காங்க. அது ஒன்று தான் கஷ்டம். அது ஏன்னா இல்லை நம்ம ஜிஹெச் தான் போகணும். ஜிஹெச் போய்ட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்று தான் சங்கடம், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நேற்று, ஆமாம், முந்தா நாள் தான் என் ஃப்ரெண்டு அவர் அவருக்கு வந்து வண்டியில் போகும்போது ஸ்கிட் ஆகிடுச்சு காலில். அது ஏர் கிராக் நல்லா தெரியுது. கால் கொஞ்சம் வீங்கிடுச்சு, நடக்க முடியல, அவ்வளோதான். அவர் ஒரு டாக்டர்கிட்ட போயிருக்காருங்க. காலில் அடிபட்டால் என்ன ஆகும், அதுக்கு என்னவோ தைலமோ எக்ஸ்ரோ ஏதோ ஒன்று எடுப்பாங்க. எக்கோ எடுக்க சொல்லிட்டாங்க. எக்கோ எடுங்க, ஸ்கேன் எடுங்க அப்படின்னா கொஞ்சம் அவர் கொஞ்சம் அசந்தோன்னா சிடி ஸ்கேன் கூட எடுக்க வைப்பாங்க போல இருக்கு. காலில் அடிபட்டு தலைக்கு போய் எங்கே எடு எக்கோ எடுத்து பாருங்கள். அது எக்கோ எதுக்கு சார்னு அவர் கேட்டிருக்காரு. நோ நோ உங்கள் இதுக்கு பார்க்கணும், ஏன்னா ஹார்ட் பீட்டு அந்த இசிஜிலாம் பார்த்தா தான் நல்லாயிருக்கும். இங்கே அடிபட்டால் அங்கே கேட்குறாங்க. இந்த மாதிரி இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, அதை விடுங்க, நம்ம பார்த்துப்போம். அதெல்லாம் நம்ம இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தாங்க செய்யணும். அதே மாதிரி கொஞ்சம் எழுதி வச்சுருக்கேன், அதான் விஷயம். அதே மாதிரி நேற்று பாருங்களேன், நேற்று தான் ரைட், இந்த ஈஞ்சம்பாக்கத்தில் ஒரு கார் டிரைவனுடைய குழந்தைங்க, ஒரு நாலு வயசு பையன் நினைக்கிறேன், ஏதோ விளையாடி இருக்கான். ஒரு வீட்டு வாசலில், அங்கே அந்த வீட்டில் ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. தவறி விழுந்துட்டான். விழுந்து அவன் அவனை யாரும் கவனிக்கல, இல்லை அப்புறம் போய் பார்த்தா என்னன்னு தெரில. அவனை உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல சுகாதார மையம் தான் இருக்குது. அங்கே எடுத்து போனால் ஒன்றும் அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னு சொல்லி அங்கேயே என்னவோ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு முடியலை, பையன் குழந்தை இறந்துட்டான். அதாவது மொத்தத்தில் மருத்துவ வசதி இல்லைன்னு அந்த அந்த பையனுடைய அம்மா அழுது, பாவம் அப்படி அழுகுறாங்க. என்ன பண்ணுறது இதுக்கு, என்ன யார் மேலே தப்பு சொல்கிறது ஒன்றும் புரியல. நீச்சல் குளத்தில் குழந்தை விழுந்து இறந்துட்டு, அவங்க ஃபாதர் வந்து கேப் டிரைவராக இருப்பார்னு நினைக்கிறேன். இப்படி ஒன்று. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பாருங்களேன், ஒரு குழந்தைனுடைய கண்ணில் கொசு கடித்து ஒரு மாதிரி எப்போ பாரு நமைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்புறம் டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. போயிட்டு அந்த அவங்களே எடுத்து எக்ஸ்ரேவை அந்த வச்சு பெருசாக அந்த மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது அந்த கண்ணுக்குள்ளே ஒரு புழு நெளியுதுங்க. டிவிலே நேற்று போட்டாங்க. இந்த கண் உள்ளே இருக்கு இல்லையா, இந்த இடத்துல புழு நெளியுது. அது எப்படி நெளியுதுன்னா, கொசு வந்து அந்த கண்ணில் கடிச்சிடுச்சு. அது பார்க்காம விட்டாலும் அந்த குழந்தை அப்படியே அரக்கி இருக்கிறான், கண கண் எரியுதுன்னு அதில் மாட்டிக்கிட்டு அப்புறம் அதை ரொம்ப இதாகிட்டு அந்த புழு எடுத்து அதை காமிச்சாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது பயமாக இருக்குது. ஆப்ரேஷன் செஞ்சே எடுத்தாங்க. அதாவது கண்ணுக்கு வரைக்கும் அப்படியே இது பண்ணிட்டு அந்த புழு எடுத்துருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது. இது எங்கே? சென்னையில் தான் நடந்தது, சென்னை பல்லாவரம் அப்படின்னு. அதாச்சுங்களா. அப்புறம் இன்றைக்கி வந்து அதாவது நாலஞ்சு விஷயம் சொல்லிடுறேன், அப்போ அது ஒரு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீட்டுக்கு தேவைன்னு இந்த பல்பு வாங்கினேன், ஆர்பிட். ஓகேவா, தெரியுதுங்களா? ஆர்பிட் தெரியுதா? ஓகே. இது வந்து டுவெல் வாட்ஸு. நம்ம வந்து ஒவ்வொரு டைமில் நானே நிறைய தவறு பண்ணியிருக்கேன் மாதிரி. ஒவ்வொரு டைமில் இது மாதிரி பல்பு வாங்குங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன். கடையில் போய்ட்டு வாங்கிட்டு வந்து அவங்க என்ன ரேட்டோ அந்த பைசா வாங்கி போயிடுவாங்க, அவ்வளோதான். நான் இன்றைக்கி எதாச்சும் நானே போயிட்டு இதை வாங்கினேன். இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கேன் விலை. ஃபைவ் ஃபிஃப்டி டுவெல் வாட்ஸாக நல்லா பிரைட்டாக இருக்கும். ஒன் இயர் கேரண்டி. அவன் அந்த பல்பு மேலே அவங்க எழுதி கொடுத்துருவாங்க, ஸ்கெட்ச் பண்ணல எழுதிடுவாங்க மார்க்கரில். கடைசியில் சரி ஐநூற்றி ஐம்பதாக இருக்குன்னு எடுத்தால் நான் ஐநூறுரூவா எடுத்து கொடுத்தேன். சரின்னு கொடுத்தேன். ஒன் எயிட்டிங்க அது விலை. மீதி கொடுத்துட்டாரு. நான் என்னப்பா எடுத்துட்டியா கரெக்டானு? ஆ நூற்றி எண்பது சார், சரியாயிடுச்சு. ஏன்னா அது ஹோல்சேல் கடை மாதிரி. மிஞ்சி போனால் ஒரு இரநூறுவா விற்பாங்க போல் மற்ற கடையில். நம்ம இதே மற்றவங்கிட்ட கொடுத்துருந்தோன்னு வைங்க, அவங்க முந்நூறுரூவா சொன்னால் நம்பி தான் இருக்க போகிறோம், நானூறுரூவா சொன்னால் நம்பி தான் இருக்க போகிறோம். ஏன் இதே விலையானா கூட நம்ம நான் அதுவாக பார்க்க போகிறோம். ஐநூற்றி ஐம்பதா நல்லா வெளிச்சங்குதா சூப்பர் அப்படின்னு போயிட்டே இருப்போம். அதுவும் சொல்ல வரேன். இது நான் எதாச்சும் இன்றைக்கி வாங்குவதை நான் தெரியும். நானும் நிறைய வாட்டி நம்ம பண்ணியிருக்கேன். அதனால் இனிமேல் கொஞ்சம் உஷாராகணும். ஏன்னா எலக்ட்ரிக் கூட்ஸ்லாம் ரேட்டு முந்நூறுரூவான்னு இருந்தால் அது நூறுரூவாய் அடங்கிடும். இப்போ ஐநூற்றி ஐம்பதுக்கு நூற்றி எண்பது கொடுத்துருக்காங்க. அதான் டியூப்லைட்டும் அதே மாதிரி தான். எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும். ஓகே. அப்புறம் இன்னொன்று, ஒரு போலீஸ் தர்மபுரியில் நடந்திருக்குங்க. அதாவது அந்த போலீஸ் வந்து அவர் உதவி காவல் ஆய்வாளர்னு சொல்கிறாங்க. டிவியில் தான் போடுறாங்க. பாவம் அங்கே சிசிடிவி கேமரா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த ஹோட்டலுக்கு என்ன ஆகிருப்பான்னு தெரியாது. அவர் என்ன பண்ணுறாரு, ஆல்ரெடி ஒரு இருபது ரூபா டியூ வச்சுருக்கார். சாப்பிட்டதுக்கு இருபது ரூபா தரல. அவன் பாவம் பையன்தான், கடையில் அந்த ஓனர் சீட்டில் அவன் பையன் ஹோட்டல் நடத்துகிறவனுடைய பையன் உட்காந்துருக்கான். அவன் நடத்துகிறானா இல்லை அவங்க பையனான்னு தெரியாது, பார்க்கறதுக்கு ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்கான். அவன் இன்றைக்கி சாப்பிட்டதுக்கு ஏதோ பில்லு கொடுக்கும்போது, பைசா கொடுக்கும்போது அவன் சார் அந்த இருபது ரூபா என்ன ஆச்சுன்னு பழைய பாக்கியை கேட்டிருக்கான். யாருமே கேட்பாங்க, இப்போ நம்மளாக தான் விட்ருவோமா? நான் கேட்டதுக்கு அவர் அதையும் தூக்கி தூக்கி அடிக்கிறார். அடிச்சுட்டு இன்னும் கையை இப்படி இப்படி காமிச்சிட்டு ஷூ எடுத்து அடிக்க போகிறார். காலில் கேட்டணும் ஷூ எடுத்து அவனை அடிக்க போகிறார். ஏங்க சாப்பிட்டதுக்கு பைசா கேட்டதுன்னு இதனால் என்ன ஆகுதுன்னா, இவர் உதவி காவல் ஆய்வாளர், அது சிசிடிவி கேமரா தொட்டு எடுத்துட்டாங்க. இதனால் மற்ற ஆஃபீஸருங்க எவ்வளோ நல்ல ஆளுங்க எனக்கு தெரிஞ்சே இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்காங்க, எஸ்ஐயாக இருக்காங்க எல்லாம். அவங்களுக்கெல்லாம் நம்மளே அவங்கள பார்த்தாலே ஒரு மாதிரியாக பார்ப்போம். நான் அது மாதிரிலாம் என் கண்ணு எதிர்க்க அவங்களாம் அவங்க கூட நான் ஹோட்டலில் போயிருக்கேன். சாப்பிட்டு பில்லு கொடுப்பாங்க, டீ சாப்பிட கொடுப்பாங்க. அதை மாதிரி ஆட்கள்லாம் பார்க்கும்போது இது மாதிரி என்ன சில்லியாக பிஹேவ் பண்ணுறாங்க, ஏன் விட்டு ஒரு இருபது ரூபா இருக்காதா? இது கொஞ்சம் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு இன்னொன்று பாருங்களேன், மதுக்கடை, அதாவது ஒரு பட்டிமன்றத்தில் சொல்கிறாங்க, இவங்க இவங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன, இவங்க மதுக்கடை இவங்க ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை ஒழின்னு சொல்கிறாங்க. அதே இவங்க ஆட்சிக்கு இல்லைன்னா மதுக்கடையை மூடுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சு வருஷம் கழிச்சு அதர் பார்ட்டி ஆட்சிக்கு வந்தால் அவங்க மதுக்கடையை மூடுன்னு சொல்கிறாங்க. இவங்க அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை திறந்தால் தான் நல்லதுன்றாங்க. இது ஏன் மூடி மூடி திறக்கிறத விட அது திறந்தே இருக்கலாமே அப்படின்றாங்க. இது ஏன் மூடி மூடி திறக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இதெல்லாம் அரசியலில் சகஜம்பா அப்படின்றாங்க. இதில் வந்து நம்ம ஜனங்க தான் ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணிடுறாங்க. திறந்தால் குடிக்கிறான், மூடிட்டா அதில் வந்து அவன் கை காலெல்லாம் நடுங்குதுன்றாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு. ஓகே, என்னத்துக்கு. அப்புறம் இன்னொன்று பாருங்கள், நம்ம சண்டே ஆனால் இல்லை உடம்பு சரியில்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், மெயினாக ஒரு சூப்பு குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? அதுலேயும் இந்த மட்டன் சூப் குடித்தா நல்லது, சிக்கன் சூப் சாப்பிட்டா நல்லது, மார்தாண்டம் சாப்பிட்டா நல்லது, ஆட்டுக்கால் சூப் சூப்பராக இருக்கும். சில கடையில் நம்ம வழியில் கூட விற்பாங்க, பெரிய அலுமினியம் ட்ரம்மு இல்லை சில்வர் ட்ரம்மு இல்லை வச்சு ஆட்டுக்கால் சூப் ரெடி அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்க. அது விலை முப்பது ரூபா அப்படின்னு ஏதோ விலை போடுவாங்க. அதை வாங்கி பெருமையாக நம்ம குடிப்போம். அது மேலே அப்படி பெப்பர்லாம் போட்டு தூவி கொடுப்பாங்க.
இப்போது அந்த சூப்பு கூட வந்துடுச்சுங்க. போதும். அதே மாதிரி இந்த ஆட்டுக்கால் குழம்பு வைப்பாங்க இல்லையா, நம்ம வீட்டிலலாம் சாதாரணமாக வைக்க மாட்டாங்க. அப்போ நான் நாங்களாம் சின்ன வயசுல தீபாவளி டைமில் தாங்க வைப்பாங்க. மற்றபடி அது நோ சான்ஸ் அட் ஆல். ஏன்னா அதெல்லாம் பெரிய ப்ராஜெக்ட், அது நிறைய நேரம் செய்யணும். அந்த ஆட்டுக்கால் வந்து கிடைக்கிறது கஷ்டம். முன்னாலே சொல்லி வச்சா தான் கிடைக்கும். அது ஒரு எட்டு கால் வாங்கினா கொடுப்பாங்க. அதை வாங்கி முன்னாள் நைட்டு அதை அடுப்பில் வேக வச்சு அது டம்ப் போட்டு வைப்பாங்க. அது மறுநாள் காத்தால வரைக்கும் அப்படியே ஸ்லோவாக, அப்போல்லாம் கட்டை அடுப்பு தானே, மெதுவாக வேலை செய்யும். மார்னிங் பார்த்தா அப்புறம் அது அம்மா எங்கள் அம்மா எடுத்து பார்ப்பாங்க. பஞ்சு பஞ்சாக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் தான் அது ஆட்டுக்கால் குழம்புலாம் ரெடி பண்ணுவாங்க. அது சீக்கிரத்தை அவ்வளோ சீக்கிரத்துலாம் நம்ம பண்ண முடியாது. இப்போ ஈஸியாக பண்ணிடுறாங்க. அதுக்கு என்ன ரகசியம்னு கேட்டால் இப்போ கண்டுபிடிச்சி பிடிச்சிட்டாங்க. ஒரு ஹோட்டலில் அரேஞ்ச் பிடிச்சாங்க. எவ்வளோ தெரியுங்களா? எழுநூறு கிலோ பிடிச்சிருக்காங்க ஆட்டுக்கால், பழைய ஆட்டுக்காலுங்க. அந்த ஹோட்டல் மேலே கம்ப்ளைண்ட் வந்துட்டு உள்ளே போய் பார்த்தா ஃப்ரீசரில் இருக்குது. ஃப்ரீசரில் அந்த ஃப்ரீசிங்கில் கூட இல்லை, ஆர்டினரியாக வெளியே வச்சுருக்கான். ஆர்டினரியாக வெளியே வச்சுட்டு அது எப்போத்தி ஆட்டுதுன்னு தெரில. நிறைய ஆட்டுக்கால் வச்சுருக்காரு அவர். வச்சு இவர் இங்கேருந்து நிறைய ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணுறாருங்க. இது எங்கன்னா திருச்சியில் நடந்திருக்கு. ஏன்னா இடமும் சொல்லணும்ல, திருச்சியில் சைதாப்பேட்டையில் நடந்திருக்கு. நம்ம நம்ம தமிழ்நாட்டில் சைதாப்பேட்டையில் நடந்திருக்கு. அந்த ஆடு கால் ஆட்டுக்கால் வந்து இந்த பூஞ்சைன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி பஞ்சு பஞ்சாக அந்த பூர்ணம் பூத்ததுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி இருக்குது. அதை என்ன பண்ணுறது, வாஷ் பண்ணிவிட்டு சப்ளை பண்ணுறது. இது எத்தனை ஹோட்டலில் ஆட்டுக்கால் பாயா நம்ம குடிக்கிறோம். நம்ம இதில் யாருன்னா கெஸ்ட் வந்தால் நேராக போய் ஆட்டுக்கால் பாயாட்ட நம்ம ஒரு மீல்ஸ் அரேஞ்ச் பண்ணுவோம். அது வரத்துக்கு முன்னே ஒரு ஆட்டுக்கால் சூப் ஒன்று கொடு, பெருமையாக குடிப்போம். அதிலெல்லாம் நம்ம மாட்டின்னு முழிப்போம். இதுதான் விஷயம். முன்னெல்லாம் ஆட்டுக்கால் சூப்லாம் அவ்வளோ கிடைக்காதுங்க. அவன் கேட்டால், சார் நாளைக்கு வாங்க தரேன், இன்றைக்கி வேணால் ஆர்டர் போட்டு போங்க சொல்லிட்டு போங்க, நாளைக்கு வெட்டி வைக்கிறாங்க. இப்போ ஈஸியாக கிடைக்குது. எழுநூறு கிலோ பிடிச்சிருக்காங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஆயிரக்கணக்கான கால்கள் அழுகி போயிருக்கு. அதாவது அழுகி போயிட்டு அதில் புழு நெளிகிற அளவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை பிடிச்சிட்டாங்க. அந்த கொடோனையை லாக் பண்ணி சீல் போட்டாங்க, சீல் வச்சுட்டாங்க. எழுநூறு கிலோ ஆட்டுக்கால் அழுகியது தான், தொண்ணூறு ஆட்டுக்கால் அழுகியது, ஆயிரக்கணக்கில் அதுவும் போச்சு. ஃப்ரிட்ஜு வந்து ஃப்ரீசர் ஒர்க் பண்ணாத ஃப்ரிட்ஜு, சும்மா ஃப்ரிட்ஜுன்னு டப்பா ஒன்று வச்சு அதை மூடி வச்சுக்கிறாங்க. அது ஒன்றும் ஃப்ரீசரை ஒர்க் பண்ண ஒன்றும் ஒர்க் பண்ணல, எல்லாம் பூஞ்சை பிடிச்சிருக்கு. இது என்ன ஆகும்னா கொஞ்சம் ஈரப்பதத்தோடு அது இருந்துச்சுன்னா அதில் லைட்டாக முடி வளர ஆரம்பிச்சிடும். அதாவது முடிங்க, ஆட்டு முடி வ வர வளர ஆரம்பிச்சிடும். அதனால் அது அவ்வளோ அவ்வளோ நல்லது கிடையாது. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப கெடுதி அப்படின்னு சொல்லி அதை சீஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே நம்ம சைதாப்பேட்டில் தான் அந்த பெரிய கோடவுனா, அங்கேருந்து எந்தெந்த ஹோட்டலுக்கு போச்சோ எந்தெந்த பெட்டி கடைக்கு போச்சோ நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்மளாம் அதெல்லாம் ஒரு பார்க்கறது இல்லையா. நேராக போய் ஒரு ஆட்டுக்கால் சூப் சாப்பிடுவோம், பாயா சாப்பிடுவோம். மெயின் பாயாவும் அதில் தானே படுத்து.
எல்லாம் சாப்பிடும், உடம்பை கெடுத்துக்கூடாது. ஓகே, நம்ம என்ன பண்ணுறது? பெரும்பாலும் நம்மளே வீட்டில் வந்து சண்டே ஆனால் என்ன கிடைக்குதோ நம்ம கண் கூட பார்த்து வாங்கி சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. அதுதான் சொல்கிறேன். ஏன்னா ரெடிமேட் ஐட்டத்தை நம்ம ஒழிக்கிறது நல்லது. சாப்பிட்டு வயிறு வலிக்கும். நம்ம எதனால் வயிறு வலிக்குதுன்னு நமக்கு தெரியாது. சில பேர் டிசென்ட்ரி ஆகும், மயக்கம் வரும், இதெல்லாம் இருக்கும். ஓகேவா? சரி. அதே மாதிரி இன்னொன்று சைனீஸ் நூடுல்ஸ்னு ஒன்று வருது, பார்த்துருக்கீங்களா? இந்த பெரிய பெரிய ஷாப்லலாம் விற்பாங்க சைனீஸ் நூடுல்ஸ் போட்டு. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஏன்னா இந்தியன் நூடுல்ஸ்லாம் வேணாம், அது சேமியா மாதிரி தான் இருக்கும். அதை உடனே அதை வாங்கிட்டு அது கூட பெப்பர் என்னென்ன போட்டு வச்சுருப்பாங்க. அதை வாங்கி அதை ஒரு பெருமையாக பசங்களுக்கு கொடுத்துறது. ஸ்கூலுக்கு போகும்போது லன்ச் டைமில் சாப்பிடு, இல்லை டீ டைமில் சாப்பிடு, அது அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கிடைக்குது இல்லையா, லீசர் ஆகும்போது சாப்பிடு, இல்லை வீட்டில் டிவி பார்க்கும்போது அதை கொஞ்சம் போட்டு கொடுத்துரு இப்படின்னு. அதில் கூட டூப்ளிகேட் வந்துச்சுங்க. திருச்சியில் விற்றுருக்காங்க. அந்த சைனீஸ் நூடுல்ஸில் ஏதோ சாப்பிட்டு பதினஞ்சு வயசு பொண்ணு இறந்துட்டா. ஒரு மாதிரி செம அப்செட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அன்கான்சியஸ் ஆகி ஒன்றும் பண்ண முடியாமல் பதினஞ்சு வயசு பத்து வயசு பொண்ணு, எஸ் பத்து வயசு பொண்ணு சுருண்டு விழுந்துட்டான். விழுந்து அவளை கூட்டி போய் பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் கூப்பிட்டு போயிடுங்கன்ட்டாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்காக நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னு. அப்புறம் வேறு என்ன, எஸ் லைக் that all the முடிச்சா. அது மாதிரி நம்ம வந்து இதெல்லாம் கொஞ்சம் உஷாராக பார்க்கணுங்க. எதுனா நம்மளே கொஞ்சம் பார்த்து செய்யணும். நம்ம கண் கூட நம்ம மீல்ஸ் இந்த சாப்பாடு விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். நம்ம பசங்களை ஆசைப்பட்டு வந்து கண்ட இதை வாங்கி நிறைய வருதுங்க டூப்ளிகேட். இப்போ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். சின்ன ஜூஸ் பாட்டிலேருந்து அந்த இப்போ பாருங்கள், அந்த பஞ்சு மிட்டாய் ஒழிச்சிட்டாங்க. அது திடீர்னு அதுக்கு முன்னே அமோகமாக விற்றுருந்தது, கலர் கலராக ரோஸு, எல்லோ, க்ரீன் க்ரீன். நம்ம கோயில் ஃபங்க்ஷன்னா பஞ்சு மிட்டாய் தான் வளர்ப்போம். இப்போ அதில் ஏதோ ஃபுல்லாக எசன்ஸ் கலக்கிறாங்கன்னு சொல்லி அதை பேன் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இது எல்லாத்தையும் பேன் பண்ணலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி இந்த மெயின் வந்து இந்த கஞ்சா இதெல்லாம் கூட பேன் பண்ணுறாங்க. ஆனால் சில நேரத்தில் விற்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாங்க. அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லிடுறேங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு மூணு நாள் முந்தி அந்த மீனாட்சி காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலேருந்து ஒரு பொண்ணு குதிச்சிட்டா. நர்சிங் படித்த, அதான் டாக்டர் ட்ரைனிங்கில் போனோம், மேலேருந்து அஞ்சாவது மாடிலேருந்து குதிச்சிட்டா. அன்றைக்கி நைட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு. நைன் தேர்ட்டிக்கு வந்தது. சரி பார்த்தா மறுநாள் நியூஸ்லலாம் வந்தது. அது என்னென்னு கேட்டால் லவ் ஃபெயிலியர். அவங்க அம்மா வந்து ஆல்ரெடி மூணு நாள் அந்த பொண்ணு கூட இருந்திருக்காங்க. அதாவது அவள் கொலாப்ஸ் ஆகிட்டா, அந்த லவ் ஃபெயிலியரில் கொலாப்ஸ் ஆகிட்டா. அவங்க அம்மா வந்து கிட்டேருந்து தைரியம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க அம்மா எப்படி ஏமாந்தாங்களோ என்னன்னு தெரியல, இவ தனியாக போயிட்டு என்ன பண்ண தெரியாமல் அங்கேருந்து குதிச்சிட்டா. இப்போ மெடிக்கல் அளவு படிக்கிறீங்க, டாக்டர் மெடிக்கல் படித்தா நீங்கள் டாக்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணுறீங்க, ஏன் அந்த மனதைரியம் இருக்க மாட்டேங்குது? அந்த மனதைரியம் வரணுங்க. அதாவது இந்த காலத்து பசங்க எதனா இருந்தால் உடனே அதாவது எதனா வேணும்னா உடனே கிடைக்கணும். கிடைக்கலனா அதுக்கு ட்ரை பண்ண மாட்டாங்க, உடனே ஒரு முடிவு எடுத்துறாங்க. தப்புங்க. அது மாதிரி எடுத்துனா அது மாதிரி பார்க்க போனால் நாங்களாம், அதாவது பேரண்ட்ஸ் ஆகிய நாங்களாம் எப்போ போயிருப்போம். இதெல்லாம் பார்த்து சவால்லாம் தாண்டி வந்தோங்க. அப் இப்போன்னா உங்களுக்கு அதுக்கு ஒரு ஃபோன் நம்பர் தராங்க, one nought four like that ஏதோ ஒன்று. நீங்கள் அந்த மாதிரி நேரத்துக்கு ஃபோன் பண்ணால் நம்மளை அப்படியே டைவெர்ட் பண்ணி உங்களை நல்ல வழி எடுத்தாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாதுங்க. சீரியலில் காமிக்கிறான், சினிமாவில் காமிக்கிறான், எப்படி ஹேங் பண்ணனே காமிக்கிறான், ஃபேனில் எப்படி மாட்டணும், இதெல்லாம் ஒரு சீரியலாங்க. இதை பேன் பண்ணுங்க. அதாவது ஃபேனில் அவர் கயிறு போடுறாராம், பெட்ஷீட்டில் அந்த கல் மூடி போடுறாராம், தலையை வைக்கிறானா, கீழே பெஞ்சு, என்ன நம்மளுக்குன்னா தெரியாது தான். இதெல்லாம் காமிக்கிறனால தான் நம்ம பசங்களுக்கு சின்ன சின்ன விஷயம், ஸ்கூலில் வாத்தியார் திட்டாருன்னா மாட்டிக்கிறான் வந்து, கிரிக்கெட்டில் தோற்றுட்டான்னா மாட்டிக்கிறான் வந்து, என்ன விஷயம் இதெல்லாம்? இதெல்லாம் பேன் பண்ணணும். பசங்க தைரியத்தை உண்டு பண்ணுங்க. எது இருந்தாலும் பார்த்துலாம் வாடா, டேய் டேடி மம்மியை விட்டாடா உனக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த ஒரு பாதுகாப்பு தரணும். ஆ லவ் பண்ணுறேன்னு போட்டு அம்மா லிமின் ஆச்சு, அவனை ஊரெல்லாம் அவனை என்ன அவன் பேரை கேட்டுன்னு அந்த இதில் எதுனா நம்ம தாங்க ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கணும் பேரண்ட்ஸ் பசங்களுக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம அவங்களுக்கு என்ன தேவையோ பார்த்து பார்த்து வாங்கி தரோம். என்ன சாப்பிட்ற, அவன் குழந்தையிலே கேட்பான், எனக்கு இட்லி வேணாம் தோசை வேணும்னு. ரைட் தோசை, எனக்கு பூரி தான் வேணும், தோசை வந்து பூரினோம், சரி தோசை கேன்சல் பண்ணி பூரினோம். அதை மாதிரி வளர்த்துட்டு அதே குழந்தை நம்மகிட்ட ஏன் பேச பயப்படுறான்? காரணம் நம்மளுடைய கண்டிப்பு. கண்டிப்புலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. லவ் பண்ணுறானா ரைட், டேய் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. லவ்ன்றது வந்து சில பேர் காதல் புனிதமாக ஆகணும் சொல்கிறவன் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டான், அது வேறு விஷயம். லவ் பண்ணுறது தப்பு இல்லைன்னு சொல்ல, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நல்ல நம்ம நல்ல வழியை காமிக்கணும் பசங்களுக்கு, அவ்வளோதான். சில இடத்துல ரொம்ப கண்டிப்பாக பண்ணாதான் பசங்க இப்படி மாட்டிக்குது. அதே மாதிரி நிறைய பசங்க இப்போது தனி இண்டிவிஜுவலாக இருக்கணும்னு பார்க்குறாங்க. வேலைக்கு போகணும், ஃபாரின் போயிடணும். ஆனால் இப்போ எப்படின்னா போகிறானுங்க இவனுங்க பெரியவங்க அப்படின்னு விட்டு போகிறாங்க. அதெல்லாம் நான் அதை ஆல்ரெடி சொல்லிட்டேங்க. அதெல்லாம் நான் நிறைய பேர் நேற்று கூட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசியிருந்தோம், சொன்னாங்க அங்கே இருக்கான் இங்கே இருக்கானாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, நிறைய பேசிட்டோம் போது பார்க்கலாம். பாய். ஏன்டா.